வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தன்னுடைய மகனாலேயே கொல்லப்பட்ட அர்ஜுனன் ஏன், இதற்கான பின்புலத்தை தெரிந்து கொள்ள வாங்க இன்னைக்கு காணொலிக்குள்ளே போகலாம். குருக்ஷேத்திர யுத்தத்தில் பாண்டவர்கள் வெற்றி பெற்று யுதிஷ்டர் அரசராக முடிசூட்டி கொண்டார். அதன் பொருட்டு அஸ்வமேத யாகம் செய்ய முடிவு செய்தார். யாகம் செய்வதற்கு உரிய வழிமுறைகளை வியாசரிடம் கேட்டறிந்து கொண்டார். அதன் பொருட்டு உத்தம லட்சணங்கள் பொருந்திய குதிரையை தேசம் முழுவதும் சுற்றி வர அனுப்பினார் யுதிஷ்டர். குதிரையை எதிர்ப்பவரை வெற்றி கொள்ள அர்ஜுனனை அனுப்பி வைத்தார். அர்ஜுனனும் தெய்வீக அஸ்திரங்கள், வில் முதலியவற்றை எடுத்துக்கொண்டு குதிரையுடன் புறப்பட்டான். சென்ற இடங்களிலெல்லாம் யாக குதிரைக்கு மிகச் சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அனைத்து நாட்டு மன்னர்களும் யாக குதிரையை வணங்கி மாலை மரியாதை செய்தனர். தென் தமிழகத்தில் மதுரைக்கு அருகில் இருந்த மணலூர்புரம் என்ற நாட்டை அடைந்தான். மதுரை அப்போது கடம்ப வனமாக இருந்தது. மணலூர்புரம் தான் அப்போதைய பாண்டிய நாட்டின் தலைநகராக இருந்தது. அப்போது நாட்டை பப்ருவாகனன் என்பவன் ஆட்சி செய்து வந்தான். அவன் அர்ஜுனனுக்கும் பாண்டிய மன்னரின் மகளான சித்ராங்கதைக்கும் பிறந்தவன். யாக குதிரை வந்திருக்கும் தகவல் பப்ருவாகனனுக்கு வீரர்கள் மூலம் தெரிய வந்தது. பெரியப்பா நடத்தும் யாக குதிரைக்கு காவலாக வந்திருந்த தன் தந்தைக்கு சகல மரியாதைகளையும் செய்ய வேண்டும் என்று பப்ருவாகனன் விரும்பினான். மாலை மரியாதை செய்வதற்காக அர்ஜுனனிடம் சென்றான் பப்ருவாகனன். அப்பொழுது அர்ஜுனனின் மற்றொரு மனைவியும் நாக கன்னிகையுமான உலூபி என்பவள் அங்கே வந்து சேர்ந்தாள். பப்ருவாகனனை பார்த்து, மகனே, நான் உன் தந்தையின் மனைவியரில் ஒருத்தி. உனக்கு நானும் ஒரு தாய்தான். நான் சொல்வதை கேள். உன் தந்தையுடன் போர் செய். அதுதான் அவருக்கு மகிழ்ச்சி தரும் என்றாள். பப்ருவாகனன் போருக்கு தயாரானான். குதிரையை பழக்கப்படுத்துவதில் தேர்ச்சி பெற்ற சில வீரர்களை அழைத்து குதிரையை பிடித்து கட்டும்படி உத்தரவிட்டான். அர்ஜுனன் பப்ருவாகனன் சிறந்த வீரன்தான் என்று பாராட்டி யுத்தத்துக்கு தயாரானான். போர் கடுமையாக நடைபெற்றது. அர்ஜுனன் பப்ருவாகனனின் தேரில் பறந்த கொடியை அறுத்து தேர் குதிரைகளையும் கொன்றான். தேரை விட்டு கீழே இறங்கிய பப்ருவாகனன் அர்ஜுனனை குறிவைத்து அம்புகளை மழையென பொழிந்தான். மகனிடம் கொண்டிருந்த பாசத்தின் காரணமாக அர்ஜுனன் அந்த அம்புகளை தடுத்தானே தவிர மகனை அதிகம் தாக்கவில்லை. பப்ருவாகனன் அக்னி பிழம்புடன் சீறும் பாம்பாக சென்று பேரழிவை உண்டாக்கும் கணைகளை அர்ஜுனனின் மார்பை குறிவைத்து ஏவினான். சக்தி வாய்ந்த அந்த அம்புகள் அர்ஜுனனின் மார்பை பிளந்து அவன் கீழே சாய்த்தன. எதிர்க்க அவகாசமில்லாமல் அர்ஜுனன் யுத்தகளத்தில் மடிந்து வீழ்ந்தான். தந்தை இறந்ததைக் கண்டதும் பப்ருவாகனனின் ஆவேசமெல்லாம் போன இடம் தெரியவில்லை. தந்தை மரணத்துக்கு தான் தான் காரணமாகி விட்டோமே என்று நினைத்து மயங்கி விழுந்தான். தகவல் ஊரெங்கும் பரவியது. அர்ஜுனனின் மனைவி சித்ராங்கதை யுத்தகளத்திற்கு வந்து அழுது அரற்றினாள்.
அப்பொழுது சித்ராங்கதை நாககன்னிகை மீது கோபம் கொண்டாள். மயக்கம் தெளிந்து எழுந்த பப்ருவாகனன், உன் பேச்சைக் கேட்டு என்னுடைய தந்தையை நானே கொன்று விட்டேன். இனி நான் உயிருடன் இருந்து என்ன பயன்? நானும் என் தாயும் அக்னி பிரவேசம் செய்து உயிர் விடப் போகிறோம் என்று கதறினான். அப்போது அங்கு வந்த கிருஷ்ணரும் அர்ஜுனன் இறந்ததைக் கண்டு அழுவதைப் போல நடித்தார். கிருஷ்ணர் அழுவதைப் பார்த்த உலுப்பி, மற்றவர்கள் அர்ஜுனன் இறந்ததற்கு அழலாம். ஆனால் நீங்களே அழலாமா? நீங்கள் சொன்னால் நான் அர்ஜுனன் உயிர் பெறச் செய்கிறேன் என்று கூறினாள். கிருஷ்ணரும் சரி என கண்களாலேயே கூறினார். உடனே உலுப்பி தன் மனதில் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவன மணியை நினைத்தாள். உடனே அது அவள் கையில் வந்தது. அந்த மணியை அர்ஜுனனின் உடலில் வைத்து அர்ஜுனனை உயிர்த்தெழச் செய்தாள். உயிர்த்தெழுந்த அர்ஜுனன் அதற்கான காரணத்தை கேட்டான். அப்பொழுது கிருஷ்ணரின் உத்தரவுப்படி உலுப்பி நடந்த நிகழ்வுகளை கூற ஆரம்பித்தாள். தட்சனின் மகளான வசுவின் பிள்ளைகள் 8 பேர். இவர்களில் 7 பேர் சாந்தனுவின் பிள்ளைகளாக பிறந்து கங்கையில் விடப்பட்டவர்கள். இளையவர் பீஷ்மராக பிறந்தார். தங்களில் ஒருவரான பீஷ்மரை அர்ஜுனன் முறை தவறி கொன்று விட்டான். அவன் தன் மகனாலேயே மடிய வேண்டும் என்று சபித்து விட்டனர். இதை அறிந்த என் தந்தை அவர்களிடம் மன்னிப்பு கேட்டார். மனமிரங்கிய அவர்கள் தன் மகனாலேயே கொல்லப்பட்டு பிறகு சஞ்சீவன மணியால் உயிர்த்தெழப்படுவான் என்று விமோசனம் தந்தனர். அதனாலேயே இவ் நிகழ்வுகள் நிகழ்ந்தன என்று உலுப்பி கூறினாள். இதை அறிந்த அனைவரும் ஆமோதித்தனர். நன்றி.